இந்த திருப்பி எப்போ போடுறது நீங்க சொல்லும் போது?
ஆள்கள்.
இந்த திருப்புறாங்க.
ஆ
டேய், அந்த திருப்புறாங்க.
ஏய் கீழே உட்காருங்க, கீழே விழுந்தீங்கன்னா பள்ளம் ஆழம். அதுக்கு வேற திருப்புறாங்க பாரு ஓட்டு.
அவ்வளோதான். அது
இதில் குளிக்க முடியாது.
நீ துர்நாற்றம்
பூரா சகதியா இருக்கு.
மழை
மேல மேல
மழை பெஞ்சு எல்லாமே வெளியே வந்து போய் கிடக்கு. அதான்
இன்னொன்னு
அப்படி நின்றுச்சுன்னா என்னென்ன பண்ணணும்?
ஆ இறங்கி தள்ளி விடணும்.
ஆழத்துல இறங்கி தள்ளணும்.
ம் ஆமாம்.
நீச்சல் தெரியும்டா எல்லாத்துக்கும். அதான் அந்த குட்டி இருக்குல்ல, துடு போட்டு விட்டுருவோம்.
டீசலும் டீசலும் நின்றுச்சு. அந்த டீசல்
ஆ,
இருக்கவே.
இந்த ஸ்டார்ட் பண்ணா பாரு.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடா.
அந்த போட்டை ஸ்டார்ட் பண்ண முடியல.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு லிமிட் வரையும் தான் போவாங்க, அதுக்கு மீறி போக மாட்டாங்க. பெரிய போட்டு தான் ஒரு லிமிட்டுக்கு மீறி போகும்.
டேய்
அவங்களுக்கே தெரியும் டீசல் எந்த அளவு தாங்கும்.
இந்தா இப்படி போயிட்டு இப்படி வேண்டாம் பார்த்தியா?
அப்படியே வந்து போயிடுவாங்க.
நார்த் சைடு மட்டும்தான் போவாங்க.
இந்த இவனை பாருங்க எவ்வளோ தூரம் போகணும்.
ஏன்னா நேரா போ,
ம்
ஏன்னா நேரா போனா என்னவா? நேரா
அவங்களுக்கு தெரியாதா மீன் எங்கெங்க இருக்கும்னு? இங்க பாருங்கண்ணே, வானமும் தண்ணியும் ஒரே மாதிரி இருக்கு. இங்க இருந்து பார்க்க
கீழே பார்த்து இல்லையா வெத்திராம கயிறு இந்தா போகிறாங்க பாரு. அடுத்தடுத்து உள்ளே போகிறாங்க பாரு மீன் பிடிக்க.
ரெட் அலர்ட் முடிஞ்சிருச்சு.
அது தேவிப்பட்டினம் போயிடுச்சு அங்கிட்டு.
அதான் இங்கிட்டு முடிஞ்சிருச்சு. சப்போஸ் திருப்பி காற்றழுத்தம் அதிகமா இங்கிட்டு வந்துருச்சுன்னா
அங்கே இது பண்ணிடுவாங்க,
போனவங்க
போனவங்கள வர வைப்பாங்க. ஃபோனு கை ஃபோன் மட்டும் வச்சுருப்பாங்க.
இங்க லைட் ஹவுஸ்
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
இப்போ இங்கேருந்து இலங்கை ஆறு மணி நேரமா?
ஆறு மணி நேரத்துல வந்துடும். மதுரையில இருந்து சென்னைக்கு போற தூரத்துக்கு இலங்கைக்கு போயிடலாம்.
அண்ணே, இல்ல டைட்டானிக் கப்பல்ல போனா
டைட்டானிக் கப்பலே இல்ல, அதுல எப்படி நீ போவ? டைட்டானிக் கப்பல்
அண்ணே, நைட்டு தொடங்குமா பயணம்? நைட்டா?
விடிய விடிய போவாங்க.
எப்பண்ணே வருவாங்க?
மீன் எப்ப கிடைக்குதோ அப்ப
இங்கிட்டுலாம் மீன் இருக்க வாய்ப்பு இல்லைனே.
இருக்கும்.
அங்கிட்டு தள்ளி தான் இருக்குமா?
கப்பல் வெயிட்
அந்த மீனை வந்து
பின்ன திருப்பி கடல்லே தூக்கி போடுவாங்க.
இல்லை, அந்த சாப்பிட மாட்டாங்க அந்த மீன்.
அவங்களே சாப்பிடுவாங்க, விற்கவும் செய்வாங்க.
ஆமாம்.
அங்க இருக்குடாமா இலங்கை.
ரெண்டு பேர் தான் போறாங்க.
பின்ன எத்தனை பேர் போவாங்க? மீனே எவ்வளவு வெயிட்டா இருக்கும் தெரியுமா? கப்பல் அப்புறம் மூழ்க ஆரம்பிக்கும்.